என் இனிய தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். Welcome to Tamilini Samayal channel.
Hi friends, நான் உங்கள் சுமதி ரவிச்சந்திரன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்குறோங்க, அதாவது ராகினுடைய நன்மைகள் பற்றி பார்த்துட்டுங்க. அதுக்கப்புறம் புனிதாவும் நிவேதிதாவும் சேர்ந்து செய்ய போகிற Ragi puttu, அதாவது கேழ்வரகு புட்டு வந்து எப்படி செய்யறதுங்கிறது பார்க்கலாங்க. முதல்ல ராகியில் இருக்கக்கூடிய முக்கியமான கண்டென்ட் எல்லாம் என்னன்னு பார்க்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தென் இந்திய பகுதியில் அதிகமாக வளரக்கூடியதுங்க. குறிப்பாக கர்நாடகா, தமிழ்நாடு அங்கே வறட்சியான பகுதியில் இந்த ராகியை விளைவிச்சு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து ஒரு ஸ்டேபிள் ஃபுட்டாகவே இந்த ராகியை அதிகமாக எடுத்துக்கிறாங்க. அதை வந்து ராகி கஞ்சாவோ இல்லை ராகி களியாவோ அவங்க வந்து எடுத்துக்கிறாங்க. ஏன்னா இதில் வந்து நார்ச்சத்து வந்து அதிகமாக இருக்குங்க, ஃபைபர். அதனால் வெயிட்டை வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இதில் கால்சியம் அவ்வளவு ரிச்சாக இருக்குதுங்க.
இந்த ராகிலையுங்க கார்போஹைட்ரேட் கண்டென்ட் வந்து இருக்குதுங்க. ஆனாலும் இது வந்து லோ கிளைசிமிக் வேல்யூவானதுங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா நம்ம ரத்தத்தில் வந்து குளுக்கோஸுடைய அளவை வேகமாக அதிகப்படுத்தாதுங்க. ஸோ இது வந்து இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா மலைவாழ் மக்கள், பழங்குடியினர்கள், கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அரிசிக்கு பதிலாக இந்த ராகியை தான் வந்து தினமும் 3 வேளையும் எடுத்துக்கிறாங்க.
இதுலைங்க அமினோ ஆசிட்ஸ், குறிப்பாக மெத்தியோனின் அதுவும் அதிகமாக இருக்குங்க. ஆன்டி ஆக்சிடென்ட்ல ட்ரிப்டோபான் அதுவும் அதிகமாக இருக்குது. பாலிபீனால்ஸ் அதிகமாக இருக்குது. விட்டமின் டி வந்து இதில் அதிகமாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பாடியில் அனீமியா வரும்போது நம்ம என்ன செய்யணுமா, இந்த ராகியை வந்து முளைக்கட்டி சாப்பிடும்போது விட்டமின் சி வந்து இன்க்ரீஸ் ஆகுங்களாம். அது இன்க்ரீஸ் ஆகும்போது நம்ம உடம்புல அயனுடைய அப்சார்ப்ஷன் பிளட் ஸ்ட்ரீம்ல வந்து அதிகரிக்குங்க. இதை வந்து இங்கிலீஷில் ஃபிங்கர் மில்லட் அப்படின்னு சொல்கிறாங்க. நார்த் இந்தியாவில் நாச்னி அப்படின்னு சொல்லி இதை அழைப்பாங்க. இந்த ராகி வந்து பார்த்திங்கன்னா எந்த நாட்டில் ஆரிஜின் அப்படின்னா ஆப்பிரிக்கன் கான்டினென்ட்ல உகாண்டா, எத்தியோப்பியா அந்த பகுதியில் தான் அதிகமாக இதை விளைவிச்சிருக்காங்க. இன்னைக்கு நிறைய பகுதியில் இதை விளைவிக்கிறாங்க.
அந்த காலத்தில் மக்கள் வந்து எப்படி ராகியை அதிகமாக எடுத்துக்கிட்டாங்களோ அதே மாதிரி இன்னைக்கும் நாம் என்ன செய்யணும், அரிசி, கோதுமை இதையெல்லாம் தவிர்த்துட்டு இந்த மாதிரி ராகி, கம்பு, சோளம் இந்த மாதிரி அதிக சத்து இருக்கக்கூடிய உணவு பயிர்களை நம்ம தினமும் உணவில் எடுத்துக்கணுங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில உணவே மருந்து, மருந்தே உணவுங்க.
நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அதே நேரத்தில் வீடியோவை முழுசும் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் லைக்கும் போட்டுட்டு மறக்காம உங்களுடைய கமெண்ட்ஸையும் போஸ்ட் பண்ணுங்க.
அன்பான சொந்தங்களுக்கு வணக்கம். Welcome to Tamilini சமையல் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்பவுமே சுவையான ராகி மாவு போட்டு செய்வது எப்படின்னா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Ragi puttu செய்வதற்கு தேவையான பொருட்கள்: 250 கிராம் ராகி மாவு, தேவையான அளவு நாட்டு சர்க்கரை, 1 கப் துருவிய தேங்காய். 250 கிராம் ராகி மாவை இந்த பவுலில் போட்டு நம்ம லைட்டாக தண்ணி தெளித்து பிசையணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அப்படியே லைட்டாக பிசையணும். இது மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும். உதிரி உதிரியாக கட்டி இல்லாமல். இதை நம்ம இப்போ இட்லி பாத்திரத்தில் 10 நிமிஷம் வேக வைக்க போகிறோம். மாவை இது மாதிரி நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நல்லா வேகட்டும். ஆவிலே நல்லா வெந்துருச்சுங்க. 10 நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. இப்படி எடுத்து பார்த்தா நல்லா தெரியும் நம்மளுக்கு கலர் மாறி இருக்கு பாருங்க. நம்மளுக்கு அழகாக உதிரி உதிரியாக கிடச்சிருக்கு.
நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்து கொட்டிட்டோம். சூடாக தான் இருக்குது. தேவையான அளவு நம்ம தேங்காய் பூ, துருவிய தேங்காய் பூ, தேங்காய் பூவை ஆட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு தேவையான அளவு நாட்டு சர்க்கரை. உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணும்னா அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க, குறைவாக வேணும்னா குறைவாக ஆட் பண்ணிக்கோங்க. சிறிதளவு நம்ம ஏலக்காய் பவுடர் போட்டுக்கலாங்க. அப்போ தான் நல்லா நம்மளுக்கு வாசனையாக சூப்பராக இருக்கும். சுவையான Ragi puttu ரெடி. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இதை நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு சாப்பிட்டுக்கலாம். இதில் நிறையா சத்துக்கள் இருக்குது ராகி மாவில். Okay, thank you.
Friends, உங்களுக்கு இந்த ரெசிபி ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. நீங்களும் வீட்டில் மறக்காம இந்த ராகி புட்டை செஞ்சு பாருங்க. உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காம எனக்கு அனுப்புங்க.
நியூ விசிட்டராக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் போடக்கூடிய புது வீடியோஸ் எல்லாத்தையும் நீங்கள் வாட்ச் பண்ணலாங்க. ஸோ இந்த மாதிரி சிறப்பான வீடியோவோட நான் மறுபடியும் சந்திக்கிறேங்க. Thank you. See you again.